சீரியல் இப்போ ராஜி வந்து கேட்குறாங்க, உனக்குன்னு எந்த ஆசையும் இல்லையா, ஏன் நீ எதுவுமே கேட்க மாட்டேங்கிற, மற்றவங்க ஆசையே வந்து மற்றவங்க சந்தோஷத்தையும் முக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, நம்மளை விட மற்றவங்க தான் முக்கியம், அவங்க சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்னு சொன்ன உடனே கதிர் இப்படி சொல்றதை பார்த்து ராஜிக்கு அவ்வளோ சந்தோஷம். இப்போ மீனா கிட்ட ஃபோன் பண்ணி அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க, ரொம்ப நல்லவனா இருக்கான், நான் நினைச்சதை விட கதிர் ரொம்ப நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நான் நினைச்சது சரிதான் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ அக்கா அப்படிலாம் இல்லக்கா, அடுத்தவங்களுக்காக யோசிக்கிறான், அவனுக்காக யோசிக்கவே மாட்டேங்கிறா, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பாத்தியா ஃபர்ஸ்ட் டைம் மற்றவங்களுக்காக கஷ்டப்படுற, அப்ப நான் நினைச்சது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றாங்க. நீ திரும்பி வரதுக்குள்ள ஏதாவது கண்டிப்பா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்ல, கண்டிப்பா நடக்கும் பாரு, நீ வந்து கண்டிப்பா நீனும் கதிரும் ஒன்று சேர்ந்துருவீங்க பாரு, நீ வந்து லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லவ் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் வேற எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும், நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்ப அழகா பேசிட்டு ஃபோனை வச்சாச்சு. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மீனா பேசினதெல்லாம் நினைச்சு ராஜி ஒரு பக்கம் வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.